ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ததரன எதிரிலாத பத்தி தன்னை மேவி, எதிரிலாத பத்தி தன்னை மேவி, எதிரிலாத பத்தி தன்னை மேவி, இனியதாளிணைப்பை இருபோதும் எதிரிலாத பத்தி தன்னை மேவி, இனியதாளிணைப்பை இருபோதும் இதயவாரிதிக்குள் உறவாகி, இதயவாரிதிக்குள் உறவாகி எனதுளே சிறக்க அருள்வாயே. இதயவாரிதிக்குள் உறவாகி எனதுளே சிறக்க அருள்வாயே. கதிரகாம வெற்பில் முறைவோனே, கதிரகாம வெற்பில் முறைவோனே, கனகமேரு ஒத்த புயவீரா, கதிரகாம வெற்பில் உறைவோனே, கனகமேரு ஒத்த புயல் வீர, மதுரவாணி உற்ற கழலோனே. மதுரவாணி உற்ற கழலோனே, வழுதி கூனிமித்த பெருமாளே, மதுரவாணி உற்ற கழலோனே, வழுதி கூனிமித்த பெருமாளே, வழுதி கூனிமித்த பெருமாளே.
பாடல் எண் 1008. எதிர் இயலாத பக்தி. கதிர்காமத் திருப்புகழ். கதிர்காமம் இலங்கையில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள வரலாற்று புகழ்மிக்க கந்தன் ஸ்தலமாகும். இலங்கையில் உள்ள அனைத்து மதத்தினரும் வழிபடும் திருக்கோயில். விநாயகர், கதிர்காம கந்தன், தெய்வயானை, வள்ளி என ஒவ்வொருவருக்கும் தனித்தனி ஆலயங்கள் உள்ளன. கந்தவேள் ஜோதி வடிவில் வணங்கப்பெறுகிறார். சிலை எதுவும் கிடையாது. திரைக்குத்தான் தீபாராதனை. கதிர்மலையிலும் கோயில் உள்ளது. வேல் வழிபாடு நடைபெறுகிறது. மாணிக்க கங்கை நதி மிகவும் சிறப்புடையது. கைலைமலை, திருக்கோணமலை ஆகியவற்றுடன் நேராக வைத்து எண்ணத்தக்கது கதிர்காம மாமலை. கதிர்காம திருப்புகழ். எதிர் இல்லாத பக்தி தனை மேவி, இணையில்லாத பக்தி நிலையை அடைந்து, இனிய தாழ் நினைப்பை இருபோதும், இனிய உனது திருவடிகளின் நினைப்பை காலை மாலை இருபோதிலும், இதயவாரிதிக்குள் உறவாகி, எனது இதயம் நெஞ்சம் என்னும் கடலிலே உறவு பூண்டு எனதுளே சிறக்க அருள்வாயே. அத்திருவடிகள் எனது உள்ளத்தே சிறந்து விளங்க அருள்வாயே. கதிரகாம வெற்பில் உறைவோனே, கதிர்காமமலையிலே உறைபவனே, கனகமேரு ஒத்த புய வீரா, புன்மய மேருமலைக்கு ஒப்பான புய வீரனே, மதுர வாணி உற்ற கடலோனே, இனிமிதரும் நாதம் பொருந்திய கடல்களை உடையவனே, அல்லது இனிய சரஸ்வதி தியானித்து வணங்கும் கடலோனே, வழுதி கூன் நிமிர்த்த பெருமாளே, பாண்டியனது கூனை நிமிர்த்தின பெருமாளே, உனது திருவடிகள் எனது உள்ளத்தே சிறந்து விளங்க அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.